Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் Alasal சேனலோட மூலிகை வரிசையில் 142வது மூலிகையாக நம்ம
செவ்வரளி தோட்டத்துல உன்ன நினைச்சு.
ஆமாங்க, செவ்வரளியை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் Alasal சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உடனே நம்ம சேனலை இணைச்சிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. நம்ம வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு தவறாமல் வந்துடும். வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அடுத்து இந்த செவ்வரளி செடியை பற்றி பார்க்கலாம். இந்த செவ்வரளி வந்து ஒரு செடி இனத்தை சேர்ந்தது. இதனுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வகைகளை பற்றி வீடியோவிலே கொடுத்துருக்கிறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க ரெஃபரன்ஸுக்காக. இதனுடைய வேறு பெயர்கள் வந்து பார்த்தோம்னா அலரி, அரளி, சிவப்பு அரளி, செவ்வரளி, கரவீரம், கனவீரம், கவிரம், கத்தூரிப்பட்டை, மாவிளக்கு அரளி என்று பல பெயர்கள் சொல்லி அழைப்பாங்க. இந்த செவ்வரளியினுடைய வகைகளை வந்து பார்த்தோம்னா இந்த செவ்வரளியில் மட்டும் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று செவ்வரளி, இன்னொன்று குங்கும அலரி. அது அரளி, அரளி அலரி ரெண்டு ஒன்று தான். அடுத்து இதனுடைய அதாவது அரளியினுடைய வகைகள் வந்து பார்த்தோம்னா மூன்று இருக்குது முக்கியமான வகைகள். ஒன்று வந்து மஞ்சள், இன்னும் ஒன்று வந்து வெள்ளை அரளி, இன்னும் ஒன்று இந்த செவ்வரளி, மூன்று இருக்குது. இதில் இந்த மஞ்சள் அரளி வந்து பொண்ணு அரளின்னு சொல்லுவாங்க. இது வந்து விஷ செடியாக தான் பயன்படுது. இதில் தான் விஷம், அந்த அரளி வகையிலே வந்து விஷமானது வந்து மஞ்சள் அரளி தான். அடுத்ததாக வந்து தங்க அரளின்னு ஒன்று இருக்குது. அடுத்ததாக வெள்ளை அரளின்ற வந்து ஈழத்து அரளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி இந்த மஞ்சள் அரளியை பற்றி வெள்ளை அரளியை பற்றி பின்னாடி வீடியோவில் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். அடுத்து இந்த செவ்வரளின்றது வந்து இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது, இதில் வந்து இன்னொரு அடுக்கு உள்ள பூக்களை உடையது செவ்வரளிலே அடுக்கு செவ்வரளின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று அரளி வகையிலேயுமே வந்து அடுக்கு உள்ள வகைகள் இருக்குது. அதாவது மஞ்சளில் இருக்குது, வெள்ளையில் இருக்குது, இந்த செவ்வரளிலையும் அடுக்கு செவ்வரளி இருக்குது. அடுத்ததாக காசாரளின்னு ஒரு இனம் இருக்குது. அது வந்து நித்திய கல்யாணி செடி தான் காசாரளின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம Alasal சேனலில் வீடியோவை ஏற்கனவே போட்டிருக்கோம். பார்க்காதவங்க லிங்க் கொடுக்குறேன். ஐ பட்டன்லேயோ அல்லது இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லேயோ லிங்க் இருக்கும், போய் பார்த்துங்க. அடுத்து இதுலேயே இளஞ்சிவப்பு நிறத்துலையும் ஒரு வகை இருக்குது. இது வந்து இந்த அரளியினுடைய வகைகள். அடுத்து இந்த செடியினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இதில் வந்து நீண்ட இலைகளை உடையது. நீங்கள் இந்த அமைப்பை வந்து நீங்கள் வீடியோவிலே பார்த்துக்கலாம், கொடுத்துருக்கேன். இதனுடைய கனிகள் வந்து பார்த்தோம்னா இது கனிகள் வந்து வேலிப்பருத்தி, எருக்கு, வெட்பாலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதில் வந்து எப்படி அந்த காய்களில் வந்து உள்ள பஞ்சு மாதிரி இருக்கும், அது வந்து முத்தி அதுக்கு நெருகாகி நெற்றாகி வெடித்து காற்றுல பரவக்கூடிய விதைகளை உடையது தான் இந்த செவ்வரளியினுடைய காய்களும் இதனுடைய தன்மையை தான் பெற்றிருக்கு. அதனால் வந்து பஞ்சுகளை உடைய விதைகளை உடையது, காற்றில் பரப்பி இதனுடைய இனத்தை பெருக்கக்கூடியது. அடுத்து இதனுடைய குணம்னு பார்த்தோம்னா இந்த செவ்வரளி வந்து கசப்பு சுவை உடையது, தன்மை வந்து வெப்பத்தன்மை உடையது.
வாந்தியை உண்டாகக்கூடிய குணமுடையது. நீர் மலத்தை போக்கக்கூடியது, புழுவை கொல்லக்கூடிய தன்மை உடையது இந்த செவ்வரளி. அடுத்து இதனுடைய பூ வந்து சுரத்தை வந்து போகக்கூடியது. அரோசகம், குஷ்டம், தாகம், கிரந்தி, படை, இரத்தக்கட்டி இதெல்லாம் வந்து பித்த நோய், தலையறிவு இதெல்லாம் வந்து போகக்கூடியது இந்த பூவினுடைய மருத்துவ குணம் வந்து. அடுத்து வேர்பட்டை என்ன செய்யுதுன்னா, வேர்பட்டை வந்து மிக விஷமானது, உயிரை போகக்கூடிய தன்மை உடையது. ஆனால் இந்த வேர்பட்டை வந்து ரசவாதத்தில் வந்து தாம்பர கலங்கத்தை வந்து செந்தூரமாகக்கூடிய தன்மை உடையது, அதுக்கு பயன்படுது. அடுத்து இதுக்கு தீய குணங்களும் உண்டு. இது வந்து அரளி வந்து விஷத்தன்மை உள்ள செடி. ஆனால் இதில் வந்து இந்த வெள்ளை அரளியும் இந்த செவ்வரளியும் வந்து ஓரளவுக்கு விஷத்தன்மை உள்ளது. ஆனால் இருக்கிறதுலே மிக விஷமானது வந்து மஞ்சள் அரளி தான். அதனால் வந்து இந்த செடிகளில் தயாரிக்கப்பட்ட மருந்துகளை பயன்படுத்தும் பொழுது கவனமாக பயன்படுத்த வேண்டும், அல்லது மருத்துவனுடைய ஆலோசனையின் பேரில் பயன்படுத்தணும். இதனுடைய பொது பயன்பாடுன்னு வந்து பார்த்தோம்னா, இது வந்து இந்த செவ்வரளி அம்மனுக்கு வந்து இதனுடைய பூக்கள் வந்து பூஜைக்காக பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் வந்து மாந்திரிகத்தில் வந்து மந்திரத்திற்கு சக்தி ஏற்ற, அதாவது உறுப்போட இந்த பூக்களை வந்து எண்ணிக்கைக்கு பயன்படுத்துவாங்க. பூஜைகளையும் நிறையா பயன்படுது. அடுத்து அம்மன் கோயில் திருவிழாக்களில் வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்தோம்னா மாவிளக்கு எடுக்கும்போது மாவிளக்கில் வந்து அதிக அளவில் வந்து இது அலங்காரத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, அதாவது மாவிளக்கு அரளி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் வந்து பணப்பயிராக விவசாயிகளால் வந்து அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. இது வந்து ஒரு பணப்பயிர். இது வந்து ஏக்கர் கணக்கில் வந்து நிறையா வந்து விவசாயம் பண்ணுறாங்க. என்ன காரணம்னா, அது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி என்பதனால் இந்த செடியை வந்து வளர்த்து விடுறது மட்டும்தான் நம்ம வேலை. அடுத்து பணத்தை கொடுக்கும். அதாவது அரளியை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தலைமுறைக்கும் வந்து பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பாக கடைசி வரைக்கும் இருக்கும். செவ்வரளினுடைய மருத்துவ பகுதி செல்லலாம். இந்த செவ்வரளினுடைய பூவை அரைத்து கந்தகத்துடன் கலந்து தொடர்ந்து தடவி வந்தோம்னா கிரந்தி, குழிப்புண், குஷ்டம் போன்றவை விரைவில் குணமாகும். இந்த செவ்வரளியை சாலைகளில் அல்லது சாலையோரம் உள்ள வீடுகளில் வளர்த்தால் தூசு, இரைச்சல் போன்றவற்றை தடுக்கும் திறன் இதற்கு உண்டு. அதனால் வந்து இந்த செடி வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பாக பயன்படுத்தப்படுகிறது. சாலையோரங்களில் வந்து நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக வந்து இந்த இலைகளினுடைய கஷாயம் வந்து வீக்கத்தை வந்து குறைக்கக்கூடியது. இலைகளின் சாறு வந்து பால்வினை நோய், அதாவது பால்வினை நோய்களால் வரக்கூடிய புண்களுக்கு மேல் பூச்சு மருந்தாக பயன்படுகிறது. இலைகளின் களிம்பு வந்து படை, சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. இதனுடைய வேர் பட்டை வந்து கழலை கட்டியை கரைக்கக்கூடிய பூச்சு மருந்தாக பயன்படுகிறது. உடல் மெலியவும் கருவை கலைக்கவும் கூட இதனுடைய வேர்பட்டை வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதிலிருந்து புற்றுநோய் குணப்படுத்தும் மருந்து இன்றைய மருத்துவ விஞ்ஞானம் தயாரிக்க முயன்று வருகிறது.
இந்த அரளியில் தயாரிக்கப்பட்ட எந்த ஒரு மருந்தையும் வந்து உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது. வெளிப்பூச்சி மருந்தாக மட்டும் பயன்படுத்தணும். உள்ளுக்கு சாப்பிட்டா அது வந்து விஷமாக கூடும். அடுத்து அரளி பட்டை வந்து ஒரு 35 கிராம் அளவுக்கு எடுத்து 1 2 தட்டி அரளி பட்டையை கஷாயத்தால் அரைக்கணும். அதாவது அரளிப்பட்டை வந்து 35 கிராம் எடுத்து வந்து ஏற்கனவே அரளிப்பட்டை கஷாயம் வச்சுருக்கணும். அந்த கஷாயத்தில் வந்து இந்த 35 கிராம் பட்டையை 1 2 தட்டி போட்டு அந்த கஷாயத்தை விட்டு விட்டு அரைக்கணும். அரைச்சி ஒரே ஒரு உருண்டையாக வந்து ஆக்கி அதை வந்து 1/4 லிட்டர் நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி நல்லா பதம் வந்த நல்லா பதமாக வந்து வடித்து எடுத்து வச்சுக்கணும். அந்த எண்ணெயை வந்து அழுகிய புண்களுக்கு வந்து தடவி ஒரு நல்ல சுத்தமான காட்டன் துணியை வச்சு கட்டிட்டு வரணும். கட்டிட்டு வந்தால் விரைவில் வந்து ஆறும். அதாவது நீண்ட நாள் ஆறாமல் இருக்கக்கூடிய அழுகிய புண்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. இதவே வந்து படுக்கை புண்களுக்கும் தடவலாம். இந்த காட்டன் துணியை வச்சு நம்ம வந்து கட்டி கொஞ்ச நாளைக்கு போட்டு வந்தோம்னா இது விரைவில் ஆறக்கூடிய ஒரு அருமையான மருந்து. ஆனால் இதை வந்து கவனமாக பயன்படுத்தணும், அளவு தெரிஞ்சு பயன்படுத்தணும். அதனால் வந்து மருத்துவரோட சித்த மருத்துவருடைய அறிவுரைப்படி பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்டு செய்யுங்க. இந்த செவ்வரளி வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வளர்க்கலாம், வீடுகளை வளர்க்குறாங்க. நீங்களும் இந்த செவ்வரளியை வளர்த்து பலன் பெறுங்க. வீட்டுக்கு அழகையும் தரும், மருத்துவத்திற்கும் பயன்படக்கூடியது. காற்றினுடைய மாசுபாடு, தூசி இதிலிருந்தும் உங்களை வந்து பாதுகாக்கும். இந்த வீடியோவில் நம்ம செவ்வரளியினுடைய மருத்துவ குணங்களை பற்றி விரிவாக அலசணும். இந்த செவ்வரளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே வீடியோ கீழே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த செவ்வரளியை பற்றின உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்குங்க. இந்த செவ்வரளி 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான, அபூர்வமான, அதிசயமான மூலிகையினுடைய அலசலில் உங்களோடு இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.